டாரட் கார்டில் இந்த கார்டு வந்து முதல் நாணயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரபஞ்சமே நமக்கு தங்க நாணயத்தை வழங்கக்கூடியதாக இருக்கக்கூடியது. இந்த புகைப்படத்தை வந்து நாம் நம்மளுடைய குறியீடாக பயன்படுத்தலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் பிக்சர், அப்புறமா ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைல் பிக்சராக வைக்கிறது. இதுக்கிட்ட நம்ம வந்து நல்ல விதமான நேர்மறையான சிந்தனைகளோடு நமக்கு நல்ல பணம் வர வரணும், வருமானம் வரணும், நமக்கு வந்து நிறையா தொழில் அபிவிருத்தி ஆகணும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நாம் சொன்னோம் என்றால் யூனிவர்ஸ் நமக்கு அதுக்குரிய வழிவகைகளை, அதுக்குரிய நபர்களை, அதுக்குரிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். எண்ணம் போல் வாழ்வு, எண்ணமே செயல், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஸோ அப்படிப்பட்ட இந்த முதல் நாணயம் குறியீடு உங்களுக்கு வந்து பெரிய அளவு சக்ஸஸை கொடுக்கும். முதல் நாணயம் குறியீடு என்னிடம் நிறைய பேர் வாங்கி அவர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இது வந்து வெறுமனே சாதாரண ஏதோ ஒரு கார்டு தானே, ஒரு இமேஜ் தானே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த இமேஜை நாம் பார்ப்பதால், அந்த சிம்பிளை நாம் பார்ப்பதால் நமக்கு மிகப்பெரிய அளவு சக்ஸஸ் கிடைக்கும், நிம மிகப்பெரிய அளவு வெற்றி கிடைக்கும், பணவரவு அபிவிருத்தியாகும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், நமக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்பதை நாம் கண்ணால் பார்க்க முடியும்.